ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காக, தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கவனிப்பதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார், உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நம்பி ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை கேட்கின்றவர்கள், பார்க்கின்றவர்கள் பல விதங்களிலே தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உங்களை சந்திக்கும் போதும் இதை நான் கேட்கும்போது நிச்சயமாகவே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. தொடர்ந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கவும் வேதத்தை இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ளவும் தேவன் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வார். இந்த செய்திகளின் அடிப்படையிலே தொடர்ந்து நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்படியாகவும் சொல்லப்படுகின்ற கருத்தை மனதிலே உட்கொண்டு மனதிலே ஏற்று அவைகளின்படி நாங்கள் உங்களை அன்போடு அழைக்கிறோம். தேவன் நிச்சயமாக தம்முடைய ஆவியினாலே உங்களை நிரப்பி இந்த தேசத்துக்குள்ளாக தேவனுடைய வார்த்தையை எடுத்துச் செல்லுகின்றவர்களாக உங்களை நிருபங்களாக மாற்ற வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமாகவும் வாஞ்சையாகவும் இருக்கின்றது. திருச்சபைகளிலே நீங்கள் விசேஷித்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். திருச்சபையின் வழியாக தேவனுடைய பணியை எடுத்துச் செல்வதற்கு நீங்கள் அவரால் பயன்படுத்தப்படுகின்ற பாத்திரமாக விளங்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதை நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தாவீதை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தாவீது என்னுடைய இதயத்துக்கு ஏற்றவன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13வது அதிகாரம் 22வது வசனத்திலேயும் 1 சாமுவேல் 13வது அதிகாரம் 14வது வசனத்திலேயும் இந்த பதத்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவன் என்னுடைய சித்தத்தை செய்வான், நான் விரும்புகின்ற காரியத்தை அவன் தன்னுடைய வாழ்விலே நிறைவேற்றுவான் என்ற நம்பிக்கையை ஆண்டவர் அவன் மீது கொண்டிருந்ததினால் என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி ஆண்டவர் அவனை அழைக்கின்றார். நாம் ஏற்கனவே பார்த்தோம், மனம் திரும்புதலின் அனுபவத்தை பெற்றான். பாவத்திலே விழுந்தபோது பரிசுத்தருக்கு நேராக தன்னை திருப்பினான், பாவத்தை அறிக்கை செய்தான், ஆண்டவரோடு கூட உறவாக்கினான். அது மட்டுமல்ல, தனக்கு விரோதமாக இருந்தவர்களை மன்னிக்கும் கிருபைகளையும் அவன் பெற்றிருந்தான் என்று நாம் கவனித்தோம். அதோடு கூட ஆண்டவரோடு நெருக்கமான உறவை வைத்து எப்போதும் மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடுக்கின்றவனாக காணப்பட்டான் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். மனம் திரும்பினான், மன்னித்தான், மன்றாடினான் என்று சொல்லி கடந்த நாட்களிலே பார்த்தோம். இந்த நாளிலே அவனை குறித்து 3 கருத்துக்களை உங்கள் முன்பாக வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சில வேத வல்லுநர்கள், வேதத்தை ஆழமாக கற்றறிந்தவர்கள் இப்படி குறுகிய எண்ணிக்கையிலே இல்லை, இன்னும் அநேக விதங்களிலே தாவீது இந்த உலகத்தில் மற்றவர்கள் செய்யாத காரியங்களை செய்தான் என்று வேதத்தை ஆராய்ந்து அதன் அடிப்படையிலே சொல்லுகின்றார்கள். ஒருவேளை இதை நீங்கள் ஒரு பாடமாக எடுத்து தொடர்ந்து தாவீது என்னென்ன செய்திருக்கிறார், ஏன் கடவுளுக்கு பிரியமாக அவர் மாறினார், கடவுள் எப்படி தன்னுடைய இதயத்துக்கு ஏற்றவனாக அவரை ஏற்றுக்கொண்டார் என்பதை குறித்து நீங்கள் ஆராய்ந்து அறிந்து அதை அபியாசப்படுத்தும்படியாக நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமத்துவத்தை அறிமுகம் செய்தான், சத்தியத்தை சொன்னான், சொந்த பொன்னை கொடுத்தான் என்ற மூன்று கருத்துக்களை இந்த நாளிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சமத்துவத்தை அறிமுகம் செய்தான், சத்தியத்தை சொன்னான், சொந்த பொன்னை ஆண்டவருக்கு கொடுத்தான். இந்த மூன்று கருத்துக்களை மையமாக வைத்து ஆண்டவருடைய வார்த்தையை இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சமத்துவத்தை அறிமுகம் செய்தான். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் எவ்விதமாக அவன் சமத்துவத்தை அறிமுகம் செய்தான் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். சிக்லாக்கிலே அவன் இருக்கின்றான். பெலிஸ்திய மன்னரோடு இணைந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக போருக்கு அவன் செல்லுகின்றான். அப்படி புறப்பட்டு செல்லும் போது பெலிஸ்தியருடைய பிரபுக்கள் பெலிஸ்தியருடைய ராஜாவை பார்த்து, இந்த எபிரேயன் எதற்காக நம்மோடு கூட வர வேண்டும்? ஒருவேளை அங்கே போர் நடைபெறும் போது அவன் தன்னுடைய ஜனத்தோடு சேர்ந்து கொள்வான் என்றால் நம்முடைய நிலை பரிதாபமாக மாறிவிடும் என்பதனாலே அவனை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று மன்னனிடத்திலே சொல்லுகின்றார்கள். பிரபுக்கள் சொல்லுகின்ற அந்த காரியத்திற்கு அந்த மன்னன் இணக்கம் தெரிவிக்கின்றான். தாவீதை அழைத்து, நாளை தினத்திலே நீயும் உன்னோடு கூட சேர்ந்த இராணுவமும் உங்களுடைய பகுதிக்கு சென்று விடுங்கள் என்று சொல்லுகின்றான். அதனுடைய அடிப்படையில அவன் அடுத்த நாளிலே புறப்பட்டு தன்னுடைய சொந்த பட்டணமாகிய பெலிஸ்தியர் தேசத்துக்குள்ளாக இருந்த சிக்லாக் பட்டணத்துக்கு அவன் வருகின்றான். அப்படி சிக்லாக்கு வரும்போது ஏற்கனவே அந்த பட்டணத்திலே வாழ்ந்த தன்னுடைய ஜனங்களை அமலேக்கியர்கள் கைதிகளாக கொண்டு சென்று விட்டார்கள், அடிமைகளாக எடுத்து சென்று விட்டார்கள். தூரத்திலே இருந்து பார்க்கும்போதே அந்த பட்டணத்திலே புகை வந்து கொண்டிருக்கின்றது, அங்கே யாரும் இல்லை. தன்னுடைய உறவுகளையும் உடைமைகளையும் அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். இப்போது என்ன செய்வது என்று தெரியாத நிலையில அவனோடு கூட சேர்ந்தவர்களெல்லாம் அவனுக்கு எதிராக மாறிவிட்டார்கள். ஏனென்றால் தங்களுடைய மனைவிமார்களை இழந்திருக்கின்றார்கள், தங்களுடைய சொத்துக்களை இழந்து விட்டார்கள் என்பதனாலே தாவீதுக்கு எதிராக அவர்கள் திரும்புகின்றார்கள். அவன் மீது கற்களை வீச வேண்டும் என்று சொல்லி திட்டமிடுகின்றார்கள்.
தாவீது கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகின்றது. அவனோடு கூட இணைந்திருந்தவர்கள் அத்தனை பேருமே சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள். நீங்கள் 1 சாமுவேலின் புஸ்தகம் 22வது அதிகாரம் முதல் 2 வசனத்தை வாசித்து பார்த்தால் நாம் அறிந்து கொள்ளலாம். முறுமுறுக்கின்றவர்கள், கடன்பட்டவர்கள், இப்படி சமுதாயத்தினாலே ஒதுக்கப்பட்டவர்களாக, வாழ்வுக்கு வழி இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களைத்தான் ஒருங்கிணைத்து தன்னுடைய இராணுவத்தை அமைத்திருக்கின்றார். அவர்களுக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு வாழ்வு பெற்றவர்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட சூழ்நிலையின் மாற்றத்தினாலே வாழ்வு கொடுத்தவனை கல்வீச வேண்டும் என்று சொல்லி திட்டமிடுகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் ஜனங்களுக்கு எதிராக திரும்பவில்லை. தன்னால் உருவாக்கப்பட்ட மனிதர்களுக்கு எதிராக அவன் திரும்பாதபடிக்கு தேவனுக்கு நேராக திரும்பினான் என்று வேதம் சொல்லுகின்றது. தனக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பி வரும்போது, தன்னால் உருவாக்கப்பட்டவர்கள் தனக்கு விரோதமாக வரும்போது அவர்களுக்கு எதிராக அவன் போரிடாதபடிக்கு, அவர்களுக்கு எதிராக சொற்களை பயன்படுத்தாதபடிக்கு தேவனுக்கு நேராக திரும்பினான். அப்படி திரும்பினதுனாலே ஆண்டவர் புதிய பாதையை ஆண்டவர் கட்டளையிட்டார். இந்த அமலேக்கியர்களை தொடர்ந்து செல்ல வேண்டும் என்பதற்காக புறப்படுகின்றார்கள். அப்படி செல்லும்போது ஒரு எகிப்தியனை பார்க்கின்றார்கள். அந்த எகிப்தியன் அமலேக்கியர்களினால் கைவிடப்பட்டவன். பலவீனமாக இருந்ததினாலே, சுகவீனமாக இருந்ததினாலே அவனை விட்டு சென்றார்கள் என்பதனாலே இந்த எகிப்தியனை கொண்டு வந்து அவனுக்கு உணவு கொடுத்து, நீ யார், எங்கே உள்ளவன் என்று கேட்கும்போது, நான் அமலேக்கியர்களோடு வந்தவன் என்பதை சொல்லுகின்றான். அப்படின்னா அவர்கள் சென்ற பாதையை நீ காண்பிப்பாயா என்று சொல்லி கேட்கும்போது, நான் உதவி செய்கிறேன் என்று சொல்லி வருகின்றான். இவர்கள் 600 பேர் செல்லுகின்றார்கள். அமலேக்கியர்களை தாக்குவதற்கு அமலேக்கியர்கள் அபகரித்து சென்றிருக்கின்ற அனைத்து உடைமைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக அவனை பின்தொடருவதற்கு 600 பேர் புறப்பட்டு செல்லுகின்றார். பேசோர் ஆற்றண்டைக்கு வருகிறாங்க. ஆற்றுக்கு இந்த பக்கமே 200 பேர் உட்கார்ந்துட்டாங்க. ஆற்றிலே கால் வைத்தவர்கள், தண்ணீரை குடித்தவர்கள் 200 பேர் உட்கார்ந்துட்டாங்க. ஆக 400 பேர் ஆற்றுக்கு, பேசோர் ஆற்றுக்கு இந்த பகுதியிலே அமர்ந்து விட்டார். 200 பேர் தான் ஆற்றை கடந்து தொடர்ந்து அமலேக்கியர்களை துரத்துகின்றார்கள், பின்தொடர்கின்றார்கள். அவர்களை பார்த்து மாலையிலே துவங்கிய போர் அடுத்த நாள் வரையிலும் நடக்கின்றது. எல்லாவற்றையும் கைப்பற்றுகின்றார்கள். சில இளைஞர்கள் மட்டுமே ஓடி செல்லுகின்றார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. ஆக இவை எல்லாவற்றையும் மறுபடியுமாக திரும்ப பெறுகின்றார்கள். தங்களுடைய மனைவிமார், தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய உடைமைகள், ஆடு மாடு எல்லாவற்றையும் பெற்று திரும்ப வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த 200 பேர் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த அமலேக்கியரிடத்திலே இருந்து நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து உடைமைகளும் நமக்கு சொந்தமானது. அங்கே ஆற்றண்டையிலே அமர்ந்து விட்டவர்கள், அதன் அருகிலேயே அமர்ந்து விட்டவர்கள், அவர்களுக்கு அவருடைய மனைவி பிள்ளைகள் அவர்களை கொடுத்து விடலாம், உடைமைகளை கொடுத்து விடலாம். ஆனால் அமலேக்கியர்களிடத்திலே இருந்து நாம் பெற்றுக்கொண்ட அனைத்தையும் அவர்களுக்கு பங்கிட முடியாது என்று சொல்லுகின்றார்கள். அப்போதுதான் தாவீது சொல்லுகின்றார், இது கர்த்தர் கொடுத்த வெற்றி, கர்த்தர் தந்தது என்பதனாலே எப்படி நான் மட்டும் வைத்துக் கொள்ள முடியும்? அனைவரும் அதை சரி சமமாக பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு புதிய பிரமாணத்தை அவர் உருவாக்குகின்றார். அந்த வசனம் அழகாக இருக்கின்றது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரத்துல நாம் பார்ப்போமானால் அழகாக அது சொல்லப்பட்டிருக்கின்றது. 24, 25வது வசனத்துல, இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும், சரி பங்காக பங்கிடுவார்களாக என்றான். அப்படியே அந்நாள் முதற்கொண்டு நடந்து வருகிறது. அதை இஸ்ரவேலில் இந்நாள் வரைக்கும் இருக்கும் கட்டளையும் பிரமாணமுமாக ஏற்படுத்தினான். மிக முக்கியமான ஒரு தீர்மானம். கொள்ளையடிக்கப்பட்டது அனைத்தும் சரி சமமாக பங்கிடப்பட வேண்டும். அந்த நாட்களில் இப்படி போர் செய்து ஒரு பட்டணத்தை மேற்கொள்ளும் போது அரண்மனையில் இருக்கின்றதை அரசன் எடுத்துக்கொள்வார். மற்றவைகள் எல்லாமே யார் யார் எவ்வளவு அபகரிக்கின்றார்களோ எடுக்கின்றார்களோ அத்தனையும் அவர்களுக்கு சொந்தமானது. அந்த பிரமாணத்தையே அவன் மாற்றிவிட்டான். சமத்துவம் அறிமுகம் செய்கின்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசேயுடைய காலத்துல மோசே அந்த பாலைவனத்துல ஜனங்களை நடத்தி வரும்போது மன்னாவை கொடுக்கின்றார். அப்படி மன்னாவை அவர்கள் சேகரித்தவர்கள் கொண்டு வந்து சேர்க்கும் போது அதிகமாக சேர்த்ததும் இல்லை, குறைவாக சேர்த்தவர்களுக்கு குறைந்து போகவும் இல்லை என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. அதே விதமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அனைவரும் தங்களுடைய சொத்துக்களையும் உடைமைகளையும் விற்று அப்போஸ்தலருடைய கரங்களிலே கொடுத்தார்கள். எல்லோரும் சமமாக அதை பாவித்துக் கொண்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. அப்படியானால் தாவீது சமத்துவத்தை அறிமுகம் செய்தான். மற்றவர்களுக்கு ஒருவேளை கொடுத்து நமக்குரியதை கொடுத்து வாழ்வதற்கு நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, அவன் சத்தியத்தை சொன்னான் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கலாம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 23வது அதிகாரம் முதல் 2 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அவனுடைய வயோதிப காலத்துல சொன்ன சொற்கள் அவைகள். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவிலே இருந்தது என்று சொல்லுகின்றார். தன்னுடைய கடைசி காலத்திலேயும் கடவுள் என்னை கொண்டு பேசுகிறார், என்னை கொண்டு பேசினார் என்று சொல்லி சொல்லுகின்றார்.
கோலியாத்தை கொல்வதற்கு முன்பாக அவன் என்ன அறிக்கை செய்கின்றான்? 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 46வது வசனத்துல, கோலியாத்தே, நான் இன்றைக்கு உன்னை கொன்று போடுவேன், அதனால் இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூலோகத்தார் யாவரும் அறிந்து கொள்வார்கள். அப்ப 17 வயசு இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். 17 வயசுல அவன் கொண்டிருந்த அந்த தாகம் இருக்கின்றதே, அது அவன் முதுமையான காலம் வரைக்கும் அதை பற்றி பிடித்திருந்தான். தாவீது என் இதயத்துக்கு ஏற்றவன், ஏனென்றால் என்னுடைய சித்தத்தை அவன் நிறைவேற்றுவான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சங்கீதங்களை அவன் எழுதினான். சத்தியத்தை சொன்னது மட்டுமல்ல, சங்கீதங்களை எழுதினான். 150 சங்கீதத்துல 77 சங்கீதங்கள் தாவீது எழுதிய சங்கீதங்கள். அதிலேயும் குறிப்பாக மிக்தாம் என்னும் சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதே, 16வது சங்கீதம், 56, 57, 58, 59, 60ஆம் சங்கீதங்கள் எல்லாம் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய சங்கீதங்கள். பொற்பணத்தி கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக இவைகள் அவனுடைய வாழ்வில் சாதாரண நிலைகளில ஆண்டவர் எவ்விதமாக உதவி செய்தார், மிக உன்னதமான பொறுப்பில் இருக்கும்போது ஆண்டவர் என்ன விதமாக உதவி செய்தார் என்பதை மையமாக வைத்து எழுதப்பட்ட கவிதைகள் என்பதனாலே இன்றைக்கும் அவருடைய சங்கீதங்களை வாசிக்கும் போது அது நம்முடைய மனதுக்கு ஆறுதல் மட்டுமல்ல, நம்முடைய மனதுக்கு உற்சாகத்தை கொடுப்பதாக இருக்கின்றது. ஆக இவ்விதமாக ஆண்டவரை புகழ்ந்து அவன் பாடி சங்கீதங்களை ஏற்றியிருக்கிறான். மற்ற மக்களோடு ஆண்டவரை குறித்து பேசியிருக்கிறான். மன்னர்களும் அவன் மூலமாக அறிந்து கொண்டார்கள் என்பதை குறித்து நீங்கள் 138ஆம் சங்கீதம் 4வது வசனத்துல நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நானும் நீங்களும் இந்த ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய கரத்திலே vedhagamam த்தை கொடுத்திருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார். ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றிருப்பீர்கள் என்றால் ரட்சகரை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது, அவரை குறித்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தஞ்சாவூர்ல ஒரு நாள் பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி நான் ஒரு கூட்டத்திற்காக செல்வதற்கு 3 சக்கர வாகனத்திலே அமர்ந்து சென்றேன். அப்போது அந்த 3 சக்கர வாகனத்தை ஓட்டிய சகோதரனோடு பேசிக் கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்துவை நான் அறிமுகம் செய்தேன். அறிமுகம் செய்து ஆண்டவரை பற்றி சொல்லி அதற்குள்ளாக என்னுடைய கூடுகை நடைபெறுகின்ற இடம் வந்தது. கீழே இறங்கினேன். இறங்கும் போது பணத்தை, அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எடுத்து கொடுத்தேன். அதை பெறுவதற்கு ஆட்டோவிலிருந்து கீழே இறங்கினார். கீழே இறங்கி அதை வாங்கி கொண்டு 2 கையை வச்சு கும்பிட்டார். கும்பிட்டுட்டு சொன்னார், ஐயா, ஒரு நல்ல செய்தி இந்த காலையிலே நான் கேட்டிருக்கிறேன், என் மனதுக்கு ஆறுதலாக இருக்கிறது, இந்த கடவுளை நான் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டார். ஆக கடவுளை பற்றி சொல்லும்போது மனிதனுடைய உள்ளத்துல ஆண்டவர் கிரியைகளை நடப்பிக்கின்றார். நான் சொல்வதனால் அல்ல, இல்லை என்றால் நீ சொல்வதனால் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் அவருடைய மனதிலே கிரியை நடப்பிப்பதனாலே உள்ளத்திலே மகிழ்ச்சியை தருகின்றார். இந்த கடவுளை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சையை தருகின்றார். ஏனென்றால் அவர் படைத்த மனிதர்கள் அவர்கள். ஒரு நாளிலே நானும் என்னுடைய நண்பரும் ஒரு தேநீர் அருந்துவதற்காக ஒரு கடைக்கு சென்றோம். இரண்டு பேரும் தேநீர் அருந்துவிட்டு வெளியே வரும்போது அந்த கல்லாவில் உட்கார்ந்திருக்கிற மனுஷன்ட்ட காசு கொடுக்கும்போது இயேசு உன்னை நேசிக்கிறார் என்று சொன்னோம். இயேசு உன்னை நேசிக்கிறார் என்று சொல்லி முடித்த உடனே எங்களை பரிதாபமாக பார்த்தார். ஒரு நொடி பொழுதுல அவருடைய கண்கள் கலங்க ஆரம்பித்து விட்டது. கண்களில் இருந்து கண்ணீர். அவரை கல்லாவிலிருந்து நைஸா வெளியே கூப்பிட்டோம். வேறொருவரை அமர சொல்லிவிட்டு அவர் வெளியே வந்தார். ஏனையா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இயேசு என்ற வார்த்தையை கேட்ட உடனே உங்களுடைய கண்களிலே கண்ணீர் வருகிறதே, வாழ்விலே என்ன பிரச்சனை என்று சொல்லி கேட்டோம். வியாபாரத்தை துவங்கினேன், வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் கடனின் அழுத்தத்தை என்னால் தாங்க முடியவில்லை ஐயா என்று சொல்லி தன்னுடைய பாரத்தை பகிர்ந்து கொண்டார். கண்ணீரோடு பேசினார். அதற்கு பிறகு அந்த சகோதரனுக்கு ஆலோசனை சொல்லி, இந்த ஆண்டவரை நீ உனக்கு சொந்தமாக்கி என்று துவங்கி அவருக்கு நேராக உன் முகத்தை திருப்பி அவரை உனக்கு சொந்தமாக்கி கொள்வாய் என்றால் உன் வாழ்வில் இருக்கின்ற இப்படிப்பட்ட நெருக்கடியான பிரச்சனைகளிலே இருந்து உனக்கு விடுதலை தருவார் என்று அவரோடு கூட நாம் பகிர்ந்து கொண்டோம். சத்தியத்தை சொல்ல வேண்டும். இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்கள் பலவிதமான நெருக்கடிகளுக்கு மத்தியில, அழுத்தங்களுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் சத்தியத்தை சொல்லும் போது சத்தியம் அவர்களை விடுதலையாக்குகின்றது. இயேசு கிறிஸ்து அவருடைய உள்ளத்துக்குள்ளாக செல்லும் போது மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். ஆக தாவீதுடைய வாழ்க்கை முழுவதிலேயும் சத்தியத்தை கடைசி வரைக்கும் சொன்னான் என்பதனாலே அவன் என் இதயத்துக்கு ஏற்றவன். கடைசியாக நான் சொல்லி முடிக்க வேண்டியது, சொந்த பொன்னை ஆண்டவருக்கு கொடுத்தான். சொந்த பொன்னை ஆண்டவருக்கு கொடுத்தான். 1 நாளாகமத்தின் புத்தகம் 29வது அதிகாரம் 3வது வசனத்துல அவன் சொந்த பொன்னை கொடுத்தான் என்று அவன் சொல்லுகின்றான். அது மட்டுமல்ல, என்னால் இயன்ற மட்டும் ஆண்டவருக்கு கொடுத்தேன் என்று 2வது வசனத்திலே சொல்லுகின்றார். 14வது வசனத்துல மனப்பூர்வமாக கொடுத்தேன் என்று சொல்லுகின்றார். 16வது வசனத்துல இது கடவுள் கொடுத்தது என்பதனால் நான் அவருக்கு கொடுத்தேன். சொந்த பொன்னை கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் ஆண்டவருக்கென்று கொடுக்கும்போது அது உங்களுடைய சொந்த பொன்னாக இருக்க வேண்டும். மனிதரிடத்திலே அபகரித்த பொன்னாக பணமாக இருக்கக்கூடாது. லஞ்சத்தின் வழியாக வந்த பணமாக இருக்கக்கூடாது. தவறான வியாபாரத்தினாலே வந்த பணமாக இருக்கக்கூடாது. தவறான விதத்துல உங்களுடைய கரங்களிலே வந்த பொன்னை ஆண்டவருக்கு, பணத்தை ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடாது. வேதம் தெளிவாக நமக்கு வழிகாட்டுகின்றது. ஏனென்றால் வெள்ளியும் அவருடையது, பொன்னும் அவருடையது. நான் கொடுத்து அவர் நிறைவடைய வேண்டியதில்லை. அவருக்கே அனைத்தும் சொந்தமானது. நான் கொடுப்பது எதற்காக? என்னை கடவுள் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதனால், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதனால் ஆண்டவருக்கு நான் கொடுக்க வேண்டும்.
எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி ஒருவர் உண்டு. அந்த அக்கா ஊழியத்திற்காக காணிக்கை சேகரித்து அனுப்புவார்கள். ஆனால் அந்த பீடி சுத்துறவங்கிட்ட பணமே வாங்க மாட்டாங்க. கடவுளுக்கு நான் காணிக்கை சேகரித்து கொடுக்கிறேன், அதுல மனிதர்கள் சேதமாவதற்கு பயன்படுத்துகின்ற பொருட்கள் மூலமாக வருகின்ற பணம் நான் பெற்று அனுப்ப மாட்டேன். எவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க பாருங்க. பீடி சுத்துற காசை நான் காணிக்கையா வாங்க மாட்டேன் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அந்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்கின்றார். அந்த அக்காவை நினைக்கும் போதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கின்றது. இப்படி ஆண்டவருக்கென்று நாம் செய்வதில் நேர்மை இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். கடம்போடு வாழ்வு என்று சொல்லி ஒரு கிராமம் இருக்கின்றது. அந்த கிராமத்துல பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தாத்தாவை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அவருடைய பேர் பெஞ்சமின். பெஞ்சமின் தாத்தாவை சந்திப்பதற்காக நான் சென்றிருந்தேன். அவருக்கு 82 வயது. அவர் காணிக்கை சேகரித்து கொடுக்கின்றார் என்பதை அறிந்து அவரை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். ஒரு சின்ன கிராமம். அவரோடு கூட பேசிக் கொண்டிருக்கும் போது, எவ்விதமாக இந்த பணியை செய்ய ஆரம்பித்தீர்கள் என்று சொல்லி நாம் அவரிடத்துல கேட்டோம். அவர் சொன்னாரு, என்னுடைய மகள் மும்பை பட்டணத்தில் இருக்கிறாள். அவளை பார்ப்பதற்காக சென்று சில மாதங்கள் அவளோடு கூட நான் தங்கியிருந்தேன். அப்படி நான் அவளோடு கூட தங்கியிருக்கும் போது நான் செல்லுகின்ற ஆலயத்தில் ஒரு அருட்பணியின் அறைகூவல் கூடுகை நடைபெற்றது. அந்த கூடுகையில நான் பங்கெடுத்தேன். செய்திகளை சொன்னார்கள். வட இந்திய மாநிலங்களிலே பணியாற்றுகின்ற அருட்பணியாளர்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு இதில் நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று கரங்களிலே ஒரு படிவத்தை கொடுத்தார்கள். ஜெபிக்க வேண்டும், ஜெப குழுக்களை நீங்கள் துவங்க வேண்டும், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருந்தார் என்றால் அவருக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து படிவங்களை கொடுத்தார்கள். என்னிடத்திலேயும் கொடுத்தார்கள். நான் பெற்றுக்கொண்டேன். அந்த தாத்தா சொன்னாரு, நான் பெற்றுக்கொண்டேன். அதை பார்க்கும்போது எப்படி நான் பணம் கொடுக்க முடியும்? என்னிடத்துல பணம் இல்லை, என் மகா வீட்டில் இருக்கிறேன். ஆனாலும் இந்த அருட்பணியாளர்களுக்கு, வாழ்விழந்து வாழுகின்ற மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்வதற்கு அருட்பணியாளர்களுக்காக கொடுக்க வேண்டும். அருட்பணி செய்கின்றவர்கள் ஒருவேளை இந்த உலகத்திலே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற மனிதர்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மனதிலே கொண்டு நானும் தருகிறேன் என்று சொல்லி அதில் ஒரு டிக் மட்டும் அடிச்சுட்டு வந்தேன். என்ன செய்ய போறேன்னு தெரியாது. சில மாதங்கள் கழித்ததற்கு பிறகு என்னுடைய சொந்த கிராமத்துக்கு நான் திரும்பி வந்தேன். திரும்பி வருகின்ற போது ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்தேன். ஆண்டவரே, எப்படி நான் கொடுப்பேன், கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறேனே, எப்படி நான் கொடுப்பேன் என்று ஜெபித்து நான் திரும்பி கொண்டிருந்தேன். அப்ப ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். கைப்பிடி அரிசி சேகரித்து நீ கொடுக்கலாமே என்று சொல்லி ஆண்டவர் என்னோடு கூட இடைப்பட்டார். என்னுடைய கிராமத்துக்கு வந்தேன். சபை ஆராதனை முடிந்ததற்கு பிறகு அந்த ஞாயிற்றுக்கிழமையில சபை குழுவில் இதை குறித்து சொன்னேன். இப்படி படியரிசி சேகரித்து ஊழியத்திற்காக அனுப்ப வேண்டும், நீங்கள் இதற்கு ஊக்கம் தர வேண்டும், அனுமதி தர வேண்டும் என்று சொல்லி கேட்டேன். சிலர் அதற்கு எதிர்ப்பு சொன்னார்கள். ஆனால் மற்ற எல்லோரும் அதை ஒத்துக்கொண்டதினாலே சபையிலே அதை அறிமுகப்படுத்தினார்கள். படியரிசி வீட்டில் சாப்பிட்றதுக்கு முன்னால், சமையல் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு பிடி அரிசி எடுத்து தனியாக ஆண்டவருக்கு வைக்க சொல்லி எல்லோரையும் ஊக்கப்படுத்தினேன். எல்லா வீட்லையும் அதை போய் நான் சேகரிக்கின்ற பணியை நான் செய்தேன். சேகரித்து ஆலயத்துக்கு கொண்டு வந்து அந்த ஆலயத்தில் வைத்து ஒவ்வொரு மாதமும் அதை விற்று ஆண்டுடைய பணிக்காக கொடுக்கிறேன். ஒரு 250லிருந்து 350 ரூபாய் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஏதாவது ஒரு விதத்துல ஆண்டவருக்கென்று கொடுக்க வேண்டும். என்னால் கொடுக்க முடியாவிட்டாலும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஆண்டவர் உருவாக்கி தருகிறார். பெஞ்சமின் தாத்தா சொன்னது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. வீடுடா போய் வாரத்துக்கு ஒரு முறை அவர்கள் சேகரித்து வைத்திருக்கின்ற அந்த அரிசியை மொத்தமாக வைத்து அதை ஏலம் விட்டு ஆண்டுடைய பணிக்காக கொடுக்கிறேன் என்று சொன்னார். வயோதிப காலத்திலேயும் ஆண்டவருக்கென்று நேர்மையாக உழைத்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீ கொடுப்பது சொந்த பொன்னாக இருக்கட்டும். ஏனென்றால் பரிசுத்தரின் பணியாக இருப்பதனால் என்னுடைய காணிக்கை அவருக்கு உகந்த பலியாக இருக்க வேண்டுமானால், அதை உகந்த பலியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அது உன்னுடைய சொந்த பொன்னாக இருக்க வேண்டும். தாவீது கர்த்தருடைய இதயத்துக்கு ஏற்றவன். சமத்துவத்தை அறிமுகம் செய்தான், சத்தியத்தை சொன்னான், தன்னுடைய சொந்த பொன்னை ஆண்டவருக்கு என்று கொடுத்தான். அப்படி வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய இதயத்துக்கு ஏற்றவர்களாக நாங்கள் வாழ்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலேயும் உம்முடைய சத்தியத்தை சொல்லுவதற்கு கிருபை தாரும். மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் பாக்கியத்தையும் அருள் செய்திட ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, சொந்த பொன்னை உமக்கென்று கொடுப்பதற்கும் தேவனை உதவி செய்திட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.